தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது குழந்தை இயேசு பிறந்த பொழுது. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கிறோம். பெத்லகேமிலே இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்றார்கள். மகிமையின் ராஜா மானிடராக மிகவும் மதிப்பற்ற நிலைக்கு தம்மை தாழ்த்தினார். பரலோக சேனை அனைத்திலும் அவரை தொழுது கொள்ளக்கூடிய சூழ்நிலை. ஆனால் அந்த நிலையில் பரலோகத்திலே அவரது மாட்சிமையும் மேன்மையும் ஏற்கனவே அவர்களை கண்டிருந்த தூதர்கள் மிகவும் அவலமான தாழ்நிலையில் தங்களது தெய்வீக அந்த காட்சியை கண்டபொழுது பெரிதும் ஏமாற்றம் அடைந்தார்கள். யூதர்கள் தங்களது துன்மார்க்கமான செயல்களில் தேவனை விட்டு பிரிந்து வெகு தூரம் சென்று விட்டபடியால் இரட்சகர் பாலகனாக வருகை தரும்போது செய்திகளை தூதர்கள் அவர்களுக்கு அறிவிக்க முடியாமல் போய்விட்டது. தேவன் தம்முடைய சித்தத்தை செயல்படுத்துவதற்காக கிழக்கிலுள்ள ஞானிகளை தெரிந்து கொண்டார். வானங்கள் வெளிச்ச மிகுதியால் ஒளிர்ந்தது. அந்த ஒளி வெள்ளமானது தாழ்மையான மேய்ப்பர்களுக்கு கிறிஸ்துவின் வருகையை கூறிவித்த பரலோக சேனையை முழுவதுமாய் போத்திருப்பதை ஞானிகள் கண்டார்கள். வெகு தூரத்தில் காணப்பட்ட அந்த ஒளி பிரகாசிக்கின்ற தூதர்களின் ஒரு குழுவாய் ஒரு ஒளிகின்ற நட்சத்திரம் போல் தோன்றியது. நாங்கள் இதற்கு முன் என்றும் கண்டிராத வானங்களிலே ஒரு அடையாளம் தோன்று தொங்கிக் கொண்டிருந்த வழக்கத்திற்கு மாறாக தோற்றமளித்த அந்த மாபெரும் பிரகாசமான நட்சத்திரமானது அவரது கவனத்தை ஈர்ந்தது. அந்த நட்சத்திரம் அவர்களை எங்கு வழிநடத்தி சென்றது போல தோன்றியதோ அந்த வழியிலே அந்த ஞானிகள் பயணித்தார்கள். எருசலேம் பட்டணத்தை அவர்கள் நெருங்கிய போது அந்த நட்சத்திரம் இருளினால் மறைக்கப்பட்டு போனதால் அதன் பின்னர் அது அவர்களை வழிநடத்தவில்லை. அவர்கள் மேசியாவின் வருகை குறித்து தங்களுக்குள் விவாதித்து இந்த மாபெரும் சம்பவத்தை பற்றி யூதர்கள் நிச்சயம் அறிந்திருக்க முடியாது, அதாவது நிச்சயம் அறிந்திருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார்கள். அதை குறித்து எருசலேமின் சுற்றுப்புறங்களில் அவர்கள் விசாரித்தார்கள். மேசியாவின் வருகை குறித்த காரியத்தில் வழக்கத்திற்கு மாறாக எந்த விதமான ஆர்வமும் அங்கு காணப்படாததால் அதை குறித்து ஞானிகள் ஆச்சரியம் அடைகிறார்கள். கிறிஸ்துவின் வருகை பற்றிய இந்த மாபெரும் சம்பவத்தின் வாய்ப்புகளை குறித்து யூதர்கள் எந்த விதமான அக்கறையும் மகிழ்ச்சியும் இன்றி இருப்பதை பார்த்து ஞானிகள் வியந்தார்கள். நமது காலத்திலே உள்ள சபைகள் உலகப்பெருமான செல்வாக்கை நாடி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் முதலாம் வருகைக்குரிய காரியங்களில் யூதர்கள் எப்படி இருந்தார்களோ அதே போன்று இப்பொழுது கிறிஸ்துவின் சீக்கிரம் மறுபடியும் வரப்போகிறார் என்பதை காட்டுகின்ற தீர்க்க தரிசனங்களின் வெளிச்சத்தை காணவும் அவர்கள் நிறைவேறுதலை அடைவதற்கான ஆதாரங்களை ஏற்றுக்கொள்ளவும் மனதில்லாதிருக்கிறார்கள். எருசலேமின் மேசியாவின் உலகியல் சார்ந்த வெற்றி வாகை சூடுகின்ற ஆளுகையை எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். இக்காலத்தில் கிறிஸ்துவர்கள் என்ற பெயரை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் சபையின் உலகப்பிரமான வாய்ப்பு வளங்களையும் இவ்வுலகின் மனந்திரும்புதலையும் இந்த உலகம் சார்ந்த 1000 ஆண்டுகளின் சந்தோஷத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானுமாக அந்த மேசியாவுக்காக நம்மளை ஆயத்தப்படுத்துவோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை திருமண நாளையும் பிறந்தநாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.